கோடை வெயிலுக்கு இதமாக நாம் அருந்தக்கூடிய பலன் தரும் பல வகை பழ ஜூஸ்களில் மொசாம்பியும் ஒன்று. இதை தமிழில் சாத்துக்குடி என்று கூறுகிறோம். இதை நாம் அடிக்கடி குடித்து வரும்போது பலவிதமான ஆரோக்கிய நன்மைகள் நம் உடலுக்கு கிடைக்கின்றன. அவை என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. Mosambi ஜூஸில் விட்டமின் சி அதிக அளவில் நிறைந்துள்ளது. இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க பெரிதும் உதவக்கூடியது. இதனால் நம் உடலுக்குள் தொற்று நோய் கிருமிகள் ஊடுருவி பரவுவதை தடுக்க முடியும். நோய்களையும் விரைவில் குணப்படுத்த முடியும். மொசாம்பியில் அதிக அளவு நீர்ச்சத்து உள்ளது. இது கோடை காலத்தில் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தை சமநிலையில் வைத்து பராமரிக்க உதவுகிறது. இதனால் உடலின் அனைத்து இயக்கங்களும் சரிவர நடைபெறவும் உடலின் உஷ்ண நிலை அதிகரிக்காமல் சமநிலையில் வைத்து பாதுகாக்கவும் முடியும். மொசாம்பி ஜூஸ் சீரான செரிமானத்துக்கு உதவுகிறது. வயிற்றில் ஏற்படும் வீக்கம், அஜீரணம் போன்ற கோளாறுகள் நீங்க உதவுகிறது. மலச்சிக்கல் உண்டாகாமலும் பாதுகாக்க உதவுகின்றது. மொசாம்பி ஜூஸில் ஃப்ளவனாய்ட் மற்றும் லிமோனாய்ட் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. இவை உடலில் ஃப்ரீ ரேடிக்கலின் அளவை சமநிலைப்படுத்தி உடலை பாதுகாக்க உதவுகின்றன. மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் மூலம் உண்டாக்கும் செல் சிதைவதை தடுக்கின்றன. இதனால் உடலில் வீக்கங்கள் ஏற்படுவதும் அதை தொடர்ந்து இதய நோய், கேன்சர், நீரிழிவு நோய் போன்ற நாள்பட்ட வியாதிகள் வரும் அபாயமும் தடுக்கப்படுகின்றன. மொசாம்பி ஜூஸில் உள்ள விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆரோக்கியமான சருமம் பெறவும் உதவுகின்றன. விட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் சருமத்தின் நெகிழ்வு தன்மையை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் சருமத்தின் நெகிழ்வுத்தன்மையும் உறுதியும் மேன்மை அடைகின்றது. இந்த ஜூஸை தொடர்ந்து அருந்தி வருவதனால் சருமம் சுருக்கங்கள் குறையும், கரைகள் மறையும், மூப்படைந்த தோற்றத்திற்கான அறிகுறிகள் நீங்கும். மொசாம்பி ஜூஸ் ஓர் இயற்கையான நச்சு நீக்கியாகவும் செயல்படுகிறது. இது கல்லீரலையும் கிட்னியையும் சுத்தப்படுத்தி உடம்பில் சேரும் நச்சுக்கள் நல்ல முறையில் வெளியேற உதவி புரிகின்றது. மொசாம்பியில் உள்ள சிட்ரிக் ஆசிட் கல்லீரலின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் பித்த நீர் சுரப்பை அதிகரிக்கவும் உதவுகின்றது. இதனால் செரிமானம் சீராகி கழிவுகள் நல்ல முறையில் வெளியேற்றப்படுகின்றன.
மொசாம்பியில் கலோரி அளவும் கொழுப்புச்சத்தும் குறைவு, நார்ச்சத்து அதிகம். இதனால் பசி உணர்வு ஏற்படுவதில் தாமதம் உண்டாகி உட்கொள்ளும் உணவின் அளவு குறைகின்றது. இது உடல் எடை அதிகரிக்காமல் பராமரிக்க உதவுகின்றது. இத்தனை நன்மைகளை உள்ளடக்கிய மொசாம்பி மற்ற பழங்களை ஒப்பிடும்போது விலை குறைவாகவும் உள்ளது. இதனை அனைவரும் அடிக்கடி உட்கொண்டு உடல் ஆரோக்கியத்தை மேன்மை அடையலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். மொசாம்பியோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.